Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தேசிய சிறார் நலத்திட்டத்தின் கீழ் 31 மாவட்டங்களில் பணிபுரிந்து வரும் 770 ஒப்பந்த மருந்தாளுனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஒருங்கிணைந்த தமிழ்நாடு RBSK மருந்தாளுநர்கள் சங்கத்தின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஏ.ஜே. ராஜேஷ் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி.ஆர். ரவீந்திரநாத் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: அரசு ஆணையின்படி தேசிய சிறார் நலத்திட்டத்தின் கீழ் 31 மாவட்டங்களில் பணிபுரிந்து வரும் 770 ஒப்பந்த மருந்தாளுனர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். மேலும் சுகாதாரத்துறை சார்ந்த இயக்குநர்களின் பரிந்துரை கடிதத்தின்படி செவிலியர்களுக்கு MRP மூலம் சிறப்பு தேர்வு நடத்தி பணி நிரந்தரம் செய்தது போல் RBSK மருந்தாளர்களாகிய எங்களுக்கும் சிறப்பு தேர்வு நடத்தி பணி நிரந்தரம் செய்ய வேண்டி கேட்டுக்கொள்வதாகவும், அசாதாரணமான சூழ்நிலைகள் மற்றும் பேரிடர் காலங்களில் டெங்கு, வெள்ளம், புயல் மற்றும் கொரோனா காலகட்டத்தில் RBSK மருந்தாளுநர்கள் ஆற்றிய அர்ப்பணிப்பான பணிகளை அங்கீகரிக்காமல் RBSK மருந்தாளுங்களுக்கு இயக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வழங்கிட வேண்டும். அது மட்டுமின்றி கொரோனா காலகட்டத்தில் உலகத்தையே அச்சுறுத்திய கொரோனா நோய் தடுப்பு பணிகளில் முன்கள பணியாளர்களாக அறிவித்திட வேண்டும். மருந்தியல் சட்டம் 1948 படி மருந்துகளை தகுதி பெற்ற மருந்தாளுநர்களே கையாள முடியும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும், தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்தனர். நிகழ்ச்சியில் AITUC Tamil Nadu மாநில பொதுச் செயலாளர் எம். ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் எம்.ஆர். சாந்தி, தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஸ்ரீ காளிதாசன் என். ஆறுமுகம் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், சங்கத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வணக்கம். நாங்கள் ஒருங்கிணைந்த தமிழ்நாடு RBSK மருந்தாளர்கள் சங்கமாக ஒன்று திரண்டு அரசாணை எண் 335 Health and Family Welfare Department மூலமாக 12/11/2015 வழங்கப்பட்ட அரசாணையின்படி எங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கை இது அரசு நிச்சயமாக செய்யலாம். அதே மாதிரி வந்து கொரோனா காலகட்டங்களில் வந்து நாங்களுடைய ஆற்றிய அர்ப்பணிப்பான பணிகளை நாங்கள் வந்து பேனர்கள் மூலமாக இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இங்கே ஒரு பெரிய கூட்டமாக நாங்கள் வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலிருந்து 31 மாவட்டங்கள் சுமார் 770 மருந்தாளர்கள் இங்கே ஒன்று திரண்டிருக்கோம். எங்களோட ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம். 335 அரசாணையின்படி எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும். இது நியாயமான அடிப்படையான கோரிக்கை. கடந்த 8 ஆண்டுகள் மேல இந்த துறையில நாங்கள் செஞ்சிருக்கோம். கொரோனா மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பேரிடர் காலங்களான டெங்கு, பெரிய மழைகள், புயல் இந்த மாதிரியான காலங்களில் எங்களுடைய அர்ப்பணிப்பான பணி வந்து சொல்ல முடியாத அளவு நாங்கள் செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ கடைசியாக வந்து சில தகவல் என்னன்னா, நாங்கள் எங்களை முன்கள பணியாளர்களாகவே அங்கீகரிக்காமல் இருக்கிறது வந்து எங்களுக்கு பெரிய மன உளைச்சலையும் மன வேதனையும் கொடுத்திருந்தது. ஏன்னா நாங்கள் ஆற்றின மாதிரி யாரும் ஆற்றிருக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலைகள், எந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில முதல்ல வந்து கூப்பிடப்படுறது சுகாதாரத்துறையில RBSK mobile health team. ஏன்னா எங்களுக்கு ஒரு வாகனம் இருக்கிறதுனால, ஒரு குழுவா இருக்கிறதுனால எந்த ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உடனே அழைப்பு வந்து RBSK team தான் மொபைலைஸ் பண்ணாங்க. அப்படி பல இடங்களை இரவு பகல்ல பல விஷயங்கள் பண்ணிருக்கோம். கொரோனாவை விட ஒரு காலங்களில் வந்து டெங்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்போ ஒவ்வொரு கிராமங்களில இரவு நேரங்களில இரவு 10 மணிக்கெல்லாம் கூட போயிட்டு ப்ரொஜெக்டர் போட்டு மக்கள் தேடுற கூடுற இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது வந்து RBSK மருந்தாளர்கள் தான். அதே மாதிரி நோய் தொற்றுக்கு ஆள்பட்ட டெங்கு காலங்களில் இருந்து சரி, இன்னைக்கு கொரோனா காலங்களில் இருக்கு, அவங்க வீடு தேடி மருந்துகள் கொடுத்தது வந்து RBSK pharmacist தான். அதே மாதிரி கண்டெய்ன்மெண்ட் ஜோன் சொல்லுவாங்க, தடை செய்யப்பட்ட பகுதி, கொரோனா தொற்று அதிகமாக இருக்கிற பகுதி, அது வந்து பல இடங்களில் பரவ இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அந்த மக்களை வந்து ஒரு இடத்துல தடுத்து நிறுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல கூட நாங்கள் வந்து முன்கள பணியாளர்களாக செஞ்சிருக்கோம். சில இடங்களை, பல இடங்களை வந்து ஸ்வாப் டெஸ்ட் எடுக்கிறதுக்கான சில LD இல்லாத நேரங்களில் RBSK மருந்தாளர்களே ஸ்வாப் டெஸ்ட் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு அதாவது சர்க்கரை வியாதி, பிபி இந்த மாதிரியான வியாதிகளுக்குள்ள நோயாளிகளுக்கு அவங்க வீடுகள் சேர்ந்து கொரோனா காலங்களில் வந்து நாங்கள் அவங்க வீடுல போயிட்டு அவங்களுக்கான மருந்துகள் கொடுத்துருக்கோம். இது மாதிரி பல அர்ப்பணிப்பான பணிகள் செஞ்சிருக்கோம். எங்களை வந்து கொரோனா முன்கள பணியாளர்கள் இல்லான்னு சொன்னது பெரிய மனவேதனைகள் இருந்தது. அதை அதனுடைய வெளிப்பாடாக தான் எங்களுடைய விஷயங்களை தெரிவுபடுத்துகிறோம். ஆனால் இன்னைக்கு கூட்டப்பட்ட ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் பணி நிரந்தரம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலங்களில் வந்து 2021 வந்து 2 பேர் எங்களோட பணியாற்றியவர்கள் இறந்தாங்க. கொரோனா பணி முற்கள பணியாளர்களாக பணியாற்றி அகால மரணமடைந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த ஷபிலா அவங்க ஒரு 34 வயசு தான் இருக்கும். அதே மாதிரி வந்து கடலூர் மாவட்டத்தை சார்ந்த செந்தில்வேல் அவர்கள், அவரும் வந்து சின்ன வயசு தான். இப்படிப்பட்டவங்க வந்து முற்கள பணிகளாக இருந்ததுனால இறந்து அவர்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து 50 லட்ச ரூபாய் கொடுத்து அவர்களை அங்கீகரிச்சது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றதுன்னா RBSK pharmacist வந்து முன்கள பணியாளர்கள் இல்லைன்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க பார்ப்பீங்க, இந்த பேனர்கள் பார்ப்பீங்க, எங்களுடைய பணிகள் என்னென்ன செஞ்சிருக்கின்றது, எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பிரசன்டேஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். பல அரசியல் தலைவர்களை நாங்கள் சந்திச்சிட்டோம். பல வாட்டி அரசு துறை சார்ந்த அதிகாரிகளை கொடுத்துட்டோம். வேற வழி இல்லாம அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இப்படி ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்கோம். இது நாங்கள் அரசுக்கு விரோதமான காரியம் இல்லை. அரசு எங்களை பார்க்கணும், எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கணும், எங்கள் வாழ்வில் ஒரு ஒளியை ஏற்றணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஐயாவுடைய தலைமையில வந்து நாங்கள் திரண்டிருக்கோம்.
தமிழ்நாடு அரசு துறையில் மருத்துவத்துறையில் RBSK மருந்தாளர்கள் சொல்லக்கூடிய மருந்தாளர்கள் அர்ப்பணிப்போடு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். அவருடைய சேவை என்பது மகத்தானது. கொரோனா காலத்திலும் சரி, கொரோனாவுக்கு முன்பும் சரி, அவர்கள் வந்து சிறப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்றி இருக்கிறார்கள். மருந்தாளுநர் இல்லாமல் மருத்துவத்துறை இருக்க முடியாது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய அந்த 750க்கு மேற்பட்ட RBSK மருந்தாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசாங்கமே மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்ற உணர்வோடு 2015ஆம் ஆண்டு அரசாணை எண் 335 அடிப்படையில் இவர்கள் பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று அறிவித்தது. எனவே தமிழ்நாடு அரசாங்கமே ஒரு அரசாணை போட்டுவிட்டு, அரசாணை எண் 335 போட்டுவிட்டு அவர்கள் பணி நிரந்தரம் வழங்கலாம் என்று போட்டுவிட்டு அந்த பணியை இதுவரை நிரந்தரப்படுத்தாது சரியல்ல. ஏறத்தாழ 9 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 9 ஆண்டுகளாக அந்த அரசாணை என்பது நிறைவேற்றப்படாமல் இருப்பது என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. எனவே கொரோனா காலத்தில் ஒரு முன்கள பணியாக பணியாற்றினார்கள். வீடு வீடாக சென்று மருந்துகள் சேகரிப்பது, மருந்துகள் வழங்குவது, அதுபோல வீடு வீடாக சென்று பரிசோதனை செய்வது போன்றவெல்லாம் மேற்கொண்டார்கள். அதே போலவே தொண்டையில சளி எடுப்பது போன்ற பணிகள்லாம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான சேவை செய்தவர்கள் ஏற்கனவே 2 பேர் இறந்திருக்கிறார்கள் கொரோனா காலகட்டத்தில். எனவே இதையெல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு இந்த RBSK மருந்தாளர்கள் உடனடியாக பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த பணியாளர்கள், தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்பதனை வாக்குறுதியாக வழங்கியிருக்கின்றார்கள். அதே போலவே மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களும் பொறுப்பேற்ற பிறகு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பல முறை ஊடகங்களில் சொல்லியிருக்கின்றார்கள், மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய 30,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நாங்கள் பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் இந்த RBSK மருந்தாளர்களுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும், அவருடைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு, அரசாங்கத்தை கவனத்தை ஈர்ப்பதற்காக, தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே அரசாங்கம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த 750க்கும் மேற்பட்ட RBSK மருந்தாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். நிலையை சீரடைந்து வருவதாக நிதியமைச்சர் அவர்களே கூறியிருக்கின்றார். எனவே அந்த அடிப்படையில் கடந்த 2-3 ஆண்டுகளாக அந்த அரசு வந்த பிறகு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நிதிநிலை பிரச்சனையா இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நிதிநிலை என்ற பிரச்சனை சொல்ல முடியாது. என்று சொன்னால் திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நான் கூட கலந்து கொண்டேன். அந்த மாநாட்டின் இறுதியிலே மாண்புமிகு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்ற பொழுது, தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு, கல்வித்துறைக்கு தற்பொழுது ஒதுக்கப்படக்கூடிய நிதியை விட 3 மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்வோம் என்று சொல்லி அவர் வாக்குறுதி வழங்கினார். அதே போலவே இந்த நிதிநிலை அறிக்கையிலும் கூட மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஏறத்தாழ 20,400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மருத்துவத்துறைக்கு அதிகமாக நிதி ஒதுக்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எனவே ஏறத்தாழ 20,400 கோடி ரூபாய் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஒதுக்கிய தமிழ்நாடு அரசாங்கம் அந்த நிதியை கொண்டு இந்த மருந்தாளர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அனைத்து மருத்துவ பணியாளர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்குவதுதான் சரியா இருக்கும். எனவே நிதி நிலையை தொடர்ந்து காரணமாக சொல்வது என்பது ஏற்புடையது அல்ல. எனவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.